நேற்று Sengottaiyan அதிமுக ஒன்றிணைய வேண்டும் என பேசியதும் இன்று TTVDhinakaran நேரடியாக வைத்த விமர்சனம் போன்றவை தமிழக அரசியல் களத்தை பரபரப்பாக மாற்றியிருக்கிறது. இவை அனைத்திற்கும் கடந்த மூன்று நாட்களாக TTVDhinakaran, Panneerselvam மற்றும் JohnPandian ஆகியோருக்கு இடையே நடைபெற்ற உரையாடல்கள்தான் முக்கிய காரணமாகவும் பார்க்கப்படுகிறது. பாரதிய ஜனதா மாநில தலைவராக annamalai இருந்தபோது கடந்த நாடாளுமன்ற தேர்தலின் போது மிகப்பெரிய கூட்டணியை டெல்லி தலைமை ஆதரவுடன் உருவாக்கியிருந்தார். பாமக, JohnPandian, இந்திய ஜனநாயக கட்சி, ஏ சி சண்முகம் மற்றும் பிறர் அதிமுகவுடன் வருவார்கள் என எதிர்பார்த்த நிலையில் பாஜக பக்கம் annamalai எடுத்த முயற்சியின் காரணமாக சென்றனர். மேலும் ஓ பி எஸ் மற்றும் TTVDhinakaran போன்றோரும் பிரதமர் மோடி மீண்டும் பிரதமராவார் என்ற ஒற்றை காரணத்திற்காக பாஜக கூட்டணியில் இணைந்தனர். இந்த கூட்டணி வெற்றி பெறவில்லை என்றாலும் கொங்கு மண்டலம் தொடங்கி தென் தமிழகம், மதுரை, வட தமிழகம் என முக்கிய பகுதிகளில் எதிர்க்கட்சியான அதிமுகவை பின்னுக்கு தள்ளி அதிர்ச்சி வைத்தியம் கொடுத்தது. இந்த நிலையில்தான் திடீரென annamalai மாற்றப்பட்டு அதிமுக கூட்டணி உருவானது. அப்போதே கூட்டணி தலைவர்களை ஒருங்கிணைக்க முயல பலர் கலந்து கொள்ளவில்லை. இருப்பினும் திமுகவை வீழ்த்துவது மட்டுமே ஒற்றை இலக்கு என அந்த கூட்டணி உருவான நிலையில் தொடர்ச்சியாக கூட்டணியில் தங்களை உதாசீனம் செய்வதாக கூறி ஓ பி எஸ் வெளியேறினார். அவரை தொடர்ந்து பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரனின் அணுகுமுறை சரியில்லை என கூறியதுடன் எடப்பாடி பழனிசாமியை ஏற்க முடியாது என கூறி வெளியேறியிருக்கிறார் TTVDhinakaran. நேற்றைய தினம் டிடிவி தினகரனிடம் annamalai தொலைபேசியில் தொடர்பு கொண்டு பொறுமை காக்குமாறும் பிரதமர் மோடிக்காக கூட்டணியில் தொடர வேண்டும் எனவும் கேட்டிருக்கிறார். ஆனால் அப்போது தினகரன் தங்களுக்கு பிரதமர் மோடியின் மீதோ அல்லது அமித்ஷா அவர்கள் எடுத்த முயற்சியின் மீதோ எந்த வருத்தமும் இல்லை. நாங்கள் பழனிசாமியை ஏற்றுக்கொள்ள எங்களுக்கு என்ன தலையெழுத்தா? ஆனாலும் பொறுமையாக இருந்தோம். பாஜக டெல்லி மேலிடம் என்ன நினைக்கிறது என தெரியவில்லை. கூட்டணி கட்சி தலைவர்கள் அழைக்கப்படவில்லை. இனியும் இருப்பது வருகிற தேர்தலில் எங்கள் தொண்டர்களை கோபப்படுத்தும். வருகிற சட்டமன்ற தேர்தல் முடிவுகள் ஆணவத்தில் இருப்போருக்கு முடிவை தரும் என்று கூறி மேலும் சில கருத்துக்களையும் பகிர்ந்திருக்கிறார். இதுபோன்ற கருத்தை கடந்த முறை பிரதமர் மோடி தமிழகம் வந்தபோதே தன்னை அழைக்காத காரணத்தை குறிப்பிட்டு கொந்தளித்திருக்கிறார் ஓ பி எஸ். மொத்தத்தில் இனி வரும் நாட்களில் கூட்டணி விஷயத்தில் உறுதியான முடிவு எடுக்கப்படவில்லை என்றால் அது அதிமுக கூட்டணிக்கு பலனை கொடுக்குமா என்றால் அதற்கு இப்போது வாய்ப்பே இல்லை என்கின்றனர் மூத்த அரசியல் வல்லுநர்கள். கூட்டணியை ஒருங்கிணைத்தால் மட்டுமே திமுகவை வீழ்த்த முடியும் என்ற நிலையில் அதிமுக தலைமை இதில் கவனம் செலுத்தவில்லை என்றால் கடந்த ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் முடிவுகளை போன்றுதான் சட்டமன்ற தேர்தல் முடிவுகள் இருக்கும் என்பதில் தற்போதைய சூழலில் மாற்றம் இல்லை.